உங்களை மாதிரி உழைப்பாளி இங்க யாருமே கிடையாது. ஆனா இந்த நேரத்துல நீங்க என்னதான் உழைப்பை கொட்டி கொடுத்தாலும் நீங்க நினைக்கிறது என்னவோ ஒரு சில விஷயங்களே நடக்கிறது இந்த நேரம் இல்லைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் சாப்பிடாம தூங்காம கூட தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. வார கணக்குல மாத கணக்குல கூட வேலைங்கிறது நீங்க செஞ்சு கொடுத்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா ஒரு சில விஷயத்துல பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கு இந்த நேரம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் தப்பா தான் போயிருது. போதாக்குறைக்கு இந்த நேரத்துல சுத்தி இருக்கக்கூடியவங்களுடைய நிலைமை எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னி ராசிக்கு சில விஷயத்துல சாதகமா இல்லைங்கிறதா உண்மை. இந்த நேரம் கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், வீட்லயும் சரி வெளியிலயும் சரி கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கிறது உருவாகக்கூடிய நிலைமையில தான் கன்னிராசிக்காரங்க நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, இந்த குடும்ப உறவு எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த சொந்த பந்தம் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க நினைக்கிறது ஒண்ணு அங்க நடக்கிறது ஒண்ணா தான் இருக்கும். பெரும்பாலானவங்க தாம் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் இந்த நேரத்துல வாதாடுவாங்க. அதனால கன்னிராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல ஒரு சில விஷயத்துல கவனமா தான் இருந்தாகணும். அது மட்டும் இல்லாம மனசை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்குமே ஒரு நிலையிலங்கிறது இல்லைங்க. தேவையில்லாத விஷயத்தை யோசனை பண்ணி பண்ணியே மனசை இந்த நேரம் தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. ஏமாற்றம் இழப்புங்கிறது எல்லாருக்குமே இருக்கதான் செய்யுது, மன கஷ்டங்கிறது இருக்கதான் செய்யுது. அந்த வகையில கன்னி ராசிக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கிரகத்தோட அமைப்புங்கிறது ஒரு சில நல்ல விஷயத்தை உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கவனம் கொடுத்துட்டு வந்தா உங்க வாழ்க்கையில இந்த நேரம் சிறப்பா மாத்திக்க முடியுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில கன்னி ராசிக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகார முறைகள் தான் இது. சின்ன பரிகாரம் தான் இதை நீங்க செஞ்சுக்கிறது உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அப்படி நீங்க எந்த விஷயத்தை செய்யணுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். புதன் பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்காரங்க இயற்கையாகவே உங்களுக்கு இந்த புத்திசாலித்தனங்கிறது சிறப்பா இருக்கும். எதை எந்த நேரத்துல எப்படி செய்யணுங்கிறது துல்லியமா கணக்கு போட்டு தான் வச்சிருப்பீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கன்னி ராசிக்கு குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தாங்க. நீங்க புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகம் தான். நீங்க பொறுமையா தான் அணுகுறீங்க. ஆனா இந்த நேரம் பார்த்தீங்கன்னா வீட்டுல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் இருந்தாலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதை நீங்க கட்டுப்படுத்திக்கணுங்க. பொறுமையான நபரா இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும். கோபம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கோபத்தை நீங்க கட்டுப்படுத்திக்கணும். நீங்க இந்த சுத்தம் பேசக்கூடியவங்க தான் கன்னிராசி சேர்ந்தவங்க பொறுத்த வரைக்குமே. சுத்தமா இருக்கணும், ஒழுக்க பழக்கம் எல்லாமே கரெக்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா இந்த நேரம் ரொம்ப அதீத சுத்தத்தை பத்தி வீட்டுல பேச வேண்டாங்க. கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை துணையோட விருப்பம் என்னங்கிறத கேட்டு நீங்க தெரிஞ்சுக்க பாருங்க. குடும்ப அளவுல பெருசா கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் இல்லை.
ஒரு சுமூகமான நிலைமை தான். பொருளாதார ரீதியாக பார்த்துக்கிட்டாலும் நீங்கள் ஒரு சிக்கனமாக இருக்கக்கூடிய நபர் தான். உங்களுடைய வாழ்க்கை துணை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு சில செலவுகள் எல்லாமே தருவாங்க. ஆனால் அதுக்காக இல்லாமல் இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படுத்த வேண்டாம். ரெண்டு பேருமே எதிர்கால சேமிப்புல இந்த நேரம் ஆர்வம் காட்டினீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. ஆடம்பரத்தை விட அத்தியாவசியமான தேவைங்கிறது கண்டிப்பாக நீங்கள் முன்னுரிமை கொடுப்பீங்க. அந்த வகையில் குடும்ப வாழ்க்கை இந்த நேரம் சிறப்பு தான். ஒரு வகையில் எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பு தான். ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும். விருந்துல கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி, நீங்களுமே இந்த நேரம் விருந்து ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு, அதாவது வீட்டுல சுப நிகழ்ச்சி ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. வாழ்க்கை துணையோடைய ஆலோசனை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. பல முக்கியமான முடிவு இல்லாம இந்த நேரம் கலந்து எடுக்க போறீங்க. மொத்தத்துல இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பாக தான் இருக்குது. நிறைய நல்ல பலன் தான். கொஞ்சம் முன்ன சொன்ன மாதிரி கொஞ்சம் கோபப்படுறதை நீங்க இந்த நேரம் பொறுத்துக்கணும். குடும்ப பொறுப்புகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குழந்தைகளுடைய தேவை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதில் எல்லாமே பாதிப்பு இல்லை. ஒரு நல்ல நிலைமை தான் அந்த நேரம் குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்குமே. அதே மாதிரி தொழில் வியாபாரம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரத்தில் கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கிறதுன்னா, இந்த மாதம் முழுவதுமேங்க ராசிக்கு புதனுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கூடவே சனி ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால உங்களால் இந்த நேரம் முடியாதது எதுவுமே இல்லை. ஆரம்பத்தில் அந்த தொடக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். ஆனால் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பு தாங்க. பொதுவாக அந்த நேரம் வேலையில பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. இதே மாதிரி தொழிலை தெய்வமாக நினைச்சு தொடர்ந்து பாடுபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த நேரம் ஒரு சிறப்பான பலன் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி கொஞ்சம் பட்ஜெட் பற்றாக்குறை கொஞ்சம் கொடுக்கும் தான். ஆனால் நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுனால அதை சமாளிச்சிடலாம். தொடர்ந்து உங்களுக்கு வருமான வரப்புக்கு இருந்தாலும் செலவு எப்படி எட்டி பார்க்கும் தான். அதனால முடிஞ்ச வரைக்குமே சுப செலவை மாற்றிக்கங்க. உங்கள் மனசுல எது இருந்தாலும் கூச்சப்படாமல் வீட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட நீங்கள் தெரிவிச்சுக்கிறது நல்லது தான். சரியான நேரம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் எந்த தினசரி செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் அதில் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் கன்னிராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி கன்னிராசி சார்ந்தவங்க தொடர்ந்து நீங்கள் எப்படிப்பட்ட பலன் பெற போறீங்க இதெல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வழிபாட்டு முறையை இந்த நேரம் கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த நோய் நொடியெல்லாம் பெருசாக தொந்தரவு இல்லை. பண வருமானத்தில் வரத்துலையும் பாதிப்பு இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய வகையில் கொஞ்சம் பகைங்கிறது உண்டாகும். வீட்டில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன மனசாபம் வரதான் செய்யுது. வீட்லேயும் சரி நல்ல நிலைமை இருக்கணும். சுற்றி இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் சொந்த பந்தத்திலேயே எடுத்துக்கிட்டோம், நட்பாக எடுத்துக்கிட்டோம், கொஞ்சம் நேரம் பகை உணர்ச்சியோடு தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா கால பைரவர் வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கலாங்க. சிவனுடைய அம்சங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய இந்த கால பைரவர் வழிபாடு செய்கிறது வாழ்க்கையில நோய் நொடி, வறுமை, இந்த பயம், இந்த எதிர்த்தொல்லை, மனசு வாட்டி வதைக்கக்கூடிய பல மனக்குழப்பம், இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு தான். முடிஞ்ச வரைக்குமே வீட்டில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு வீட்டில் இந்த தென்மேற்கு மூலையில் வடக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய மூலையில் நீங்கள் ஒரு ஆறு மணிக்கு மேலே இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பைரவருக்கு நீங்கள் தொடர்ந்து தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நம்பிக்கையோடு செய்கிறப்ப இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். முடிஞ்சவங்க பைரவருக்கு தேங்காயில தீபம் போட்டு போட்டுட்டு வரலாம். தேங்காய் ரெண்டா உடைக்கிறப்ப அதுல மூணு கண் இருக்குதுல்ல, அந்த பகுதியில நீங்கள் பொறுத்த வரைக்குமே எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுட்டு வர்றது சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. பைரவர் வழிபாடு செய்கிறது கூடவே சிவபெருமானையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு சமந்தான். அதனால கன்னிராசிக்காரங்க இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தில் பலன் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி ஒரு புதன்கிழமை நாட்களில் ஒரு மஞ்சள் துணியில கொஞ்சமாக மஞ்சள் கிழங்கு, அதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சு வீட்டில் பூஜை அறை வச்சு நீங்கள் குல தெய்வத்தை நினச்சி நெய் தீபம் போட்டுட்டு வரணும். இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றப்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதே மாதிரி கன்னிராசி என்பவர்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இந்த நேரம் பல முக்கியமான கிரகங்களுடைய எச்சரிக்கைங்கிறது இருக்குது. அதாவது இந்த நேரம் பார்த்தீங்கன்னா அசுப கிரகங்கிறது அமையிறதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வெற்றி சிறப்பு தாங்க. ராகு கூடவே இருக்கிறாரேன்னு பயப்படாதீங்க. வருமானத்துல எந்த பாதிப்புமே இல்லை. கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரம் தான். நிறைய பேர் இந்த சொந்த வீட்டுக்கு நேரம் குடியேறக்கூடிய வாய்ப்பு, வாடகை வீட்டில் இருக்கிறேன் இல்லைன்னா வேற இடத்துல குடி போகலான்னு ஆசைப்படுறேன்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். புதுசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, யோகம் சிறப்பாக தான் இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சகோதர வகையில் நம்ம சொன்ன மாதிரி இந்த சொந்த பந்தம் சகோதர வகையில் கொஞ்சம் குழந்தைகள் வழியில எல்லாமே பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருங்க. பயணங்கள் அதிகமாக தான் இருக்கும். பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெருசாக தொந்தரவுங்கிறது இல்லை. வேலையில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு இந்த நேரம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து நீங்கள் தின தினசரி என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் கவனம் கொடுத்துட்டு வந்தால் போதும், சிறப்பாக இருக்குது. புதுசாக முயற்சி செய்றீங்கன்னா கூட அதில் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு அது நல்லபடியாக முடியும். அதே மாதிரி வேலையை இழந்திருக்கக்கூடியவங்க, வேலைக்கு புதுசாக முயற்சி செய்யறேன்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த நேரத்தில் செய்யலாம், வேலை கிடைக்கும். தாயோடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வம்பு வழக்குனே போயிட்டு இருந்த வாழ்க்கையில எல்லாமே இழுபறியா இருந்த விஷயம் எல்லாமே ஒரு வழக்கு இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட்டா கூட அது உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக தான் முடியும். அந்த அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நல்ல முன்னேற்றம், தொழிலும் சரி, பார்க்குற உத்தியோகம் வியாபாரம் எதுலையா இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டாலும் பெருசாக தொந்தரவுங்கிறது இல்லை. படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அந்த நேரம் அற்புதமான நேரம். முழு கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா படிப்புல நல்ல மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கன்னிராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா கன்னிராசியில உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு சிறப்பு தான். தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. சொந்த பந்தத்தோட ஆதரவு பார்த்தீங்கன்னா அந்த நேரம் உங்களுக்கு பெருசா இல்லைனாலும் பாதிப்பும் இல்லை. வேலையில கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தான். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி ராகு புதன் இதனுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தாங்க. உடம்புல ஏதாவது நோய் பாதிப்பு இருக்குமான்னு கவலைப்பட்டிருப்பீங்க, அந்த பாதிப்புலாம் இல்லை, நீங்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக தான் இருக்குது. ஒரே பிரச்சனை போராட்டம் போயிட்டு இருந்த குடும்ப வாழ்க்கையில எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பு தான். ஆதரவுங்கிறது கிடைக்கும். தாயுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் குழந்தைகளுடைய நடவடிக்கையில கவனம் பாருங்க. தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சிறப்பு தான். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வாக்குவாதம் செய்வாங்க. ஆனா இந்த நேரம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா உங்களை விட உங்க வாழ்க்கை துணை ரொம்ப பொறுமைசாலி. அதனால கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு சாதகமாக தான் இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த நேரம் தலை தூக்கும். இருந்தாலும் கவனம் கொடுத்தீங்கன்னா அது நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்பு சிறப்பாக தான் இருக்குது. மனசை போட்டு குழப்பிக்காம எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா முடிவெடுத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஏன்னா சூரியனுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், திட்டங்கள் சரியா போடணும். அதாவது பொறுமையா நின்று நிதானமா, புத்திசாலித்தனங்கிறது இயல்பாக உங்களுக்கு பேசும். அதனால பொறுமையா நீங்க முடிவெடுத்தீங்கன்னா எந்த முடிவா இருந்தாலும் கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சாதகமாக தான் இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.